தூத்துக்குடி கதிர்வேல் நகரில் இரவு நேரங்களில் மர்ம நபர்களால் திருட்டு சம்பவங்கள் அதிகரிப்பு. பொதுமக்கள் தூக்கம் தொலைத்து அவதி. காவல்துறையினர் முறையாக இரவு நேர ரோந்து பணிகளை மேற்கொள்ளாததுதான் இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தூத்துக்குடி கதிர்வேல் நகர் பகுதியில் முகம் தெரியாத நபர் ஒருவர் இரவு நேரத்தில் வீட்டின் மொட்டை மாடியில் ஊடுருவி உலா வந்த சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி கதிர்வேல் நகர் முதல் தெருவில் வசித்து வருபவர் பாலமுருகேசன் என்பவரது வீட்டில் நேற்று நள்ளிரவு சுமார் 12:30 மணியளவில் முகம் தெரியாத ஒருவர் பக்கத்து வீட்டின் மாடிப்படி வழியாக அவரது வீட்டின் மொட்டை மாடிக்கு ஏறி குதித்து சந்தேகத்திற்கிடமான வகையில் அவரது வீட்டில் உலா வந்த அந்த மர்ம நபர் மீண்டும் அதிகாலை காலை 6 மணி அளவில் அந்த மர்ம நபர் மொட்டை மாடியில் இருந்து இறங்கி சென்றுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தூத்துக்குடி நகர் பகுதியில் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனம் திருடி செல்வது உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து காவல் நிலையத்தில் பொதுமக்கள் புகார்களுக்கும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த CCTV காட்சி பொதுமக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பாலமுருகேசன் அளித்த புகாரின் பேரில் சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாநகர பகுதிகள் பல்வேறு இடங்களில் இதுபோல் சம்பவங்கள் நாள்தோறும் அரங்கேறி வருகிறது. போலீசார் முறையாக இரவு நேர பாதுகாப்பு பணியை மேற்கொள்ளாத காரணத்தினால் இதுபோன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருவதாகவும், இதனால் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் அச்சத்துடன் தூங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதுகுறித்து காவல்துறையிடம் பொதுமக்கள் அளித்த புகாருக்கு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தூத்துக்குடி மாநகர் பகுதியில் இதேபோல தொடர் சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் இன்று காலை 11 மணியளவில் குற்றம் சாட்டியுள்ளனர்.